கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. முதல் நூற்றாண்டு திருச்சபைகளில் பயன்படுத்தப்பட்டு வந்த நற்செய்தி நூல்களும் கடிதங்களும் தேவனுடைய ஆவியினால் எழுதப்பட்டனவா என்ற கேள்வி எழவில்லை. காரணம், அதற்கான அவசியம் இருந்ததாக மக்கள் உணரவில்லை. காலங்கள் செல்ல செல்ல சபைகளில் பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தும் தலைவர்கள் தோன்றலாயினர். இவர்களில் சிலர் தவறான கொள்கைகளை உடையவர்கள். தங்களின் கருத்தை வலியுறுத்த விரும்பி செயல்பட ஆரம்பித்தனர். தன்னுடைய கருத்தை வலியுறுத்த எண்ணி பழைய ஏற்பாட்டை அடிப்படையாக கருதி புதிய ஏற்பாட்டின் நூல்களை அகற்றிவிட விரும்பினர். எனவே இவர்கள் லூக்கா எழுதிய நற்செய்தி நூலையும் பவுலின் 13 கடிதங்களையும் மாத்திரம் அதிகாரமுடையதாக ஏற்றுக்கொள்ள விரும்பினர். இந்த சூழலில் உண்மையான நூல்களை போலி நூல்களிலிருந்து பாதுகாக்கவும் தவறான கொள்கைகளை கொண்டுள்ள போலி நூல்களை திருச்சபைகள் பயன்படுத்துவதை தடுக்கவும் வேண்டிய அவசியத்தை திருச்சபையும் திருச்சபை தலைவர்களும் உணரலாயினர். புதிய ஏற்பாட்டு கேனனின் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், புத்தகங்களை எழுதியவர்கள் அப்போஸ்தலர்களாகவோ அவர்களுக்கு நெருக்கமானவர்களாகவோ இருத்தல் வேண்டும். மேலும் அப்போஸ்தலர்களின் சாட்சிக்கும் வார்த்தைகளுக்கும் ஒத்திருத்தல் வேண்டும். நற்செய்தி நூல்கள் இயேசுவை பார்த்தவர்களாகவும் அவருடைய செயல்களுக்கும் போதனைகளுக்கும் நேரடி சாட்சியாகவும் அமைய வேண்டும். எழுதப்பட்ட நற்செய்தி நூல்கள் பழமை வாய்ந்ததாக காணப்பட வேண்டும். புத்தகங்களில் கூறப்பட்டுள்ள சம்பவங்கள் உண்மையுள்ள வரலாற்று சம்பவங்களாக இருத்தல் வேண்டும். புத்தகத்தின் அல்லது கடிதங்களின் உட்கருத்து அல்லது பொருள் திருச்சபை பாதுகாத்து வந்த மரபிற்கு ஏற்றதாகவும் முரண்பாடான கருத்துக்கள் இல்லாததாகவும் அமைய வேண்டும். இயேசுவின் வாழ்க்கை, போதனைகள், சீடர்கள், அப்போஸ்தலர்களின் போதனைகள், ஆலோசனைகள் ஆகியவற்றிற்கு ஒத்ததாக எழுதப்பட்ட புத்தகம் அமைய வேண்டும். இவ்வாறு வரையறுக்கப்படும் புத்தகங்கள் கிழக்கு சபைகளிலும் மேற்கு சபைகளிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் பயன்படுத்தப்பட்டதாகவும் இருத்தல் வேண்டும். வேத புத்தகம் தேவனுடைய ஆவியின் தூண்டுதலினால் எழுதப்பட்டிருக்க வேண்டும். நேரடியாக ஒரு புத்தகம் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலினால் எழுதப்பட்டது என தீர்மானிப்பது கடினமாகும். எனவே புதிய ஏற்பாட்டு கேனனின் அடிப்படை தத்துவங்களை ஒரு புத்தகம் பூர்த்தி செய்திருப்பின் அது பரிசுத்த ஆவியானவரின் தூண்டுதலினால் எழுதப்பட்டது என உறுதி செய்யப்பட்டது. தற்போதுள்ள புதிய ஏற்பாட்டு புத்தகங்களின் பட்டியலினை முதலில் தயாரித்தவர் புனித அத்தனேசியஸ் என்பவர் ஆவார். பின்பு இப்பட்டியல் கிபி 360 லவோதிக்கேயாவில் கூடிய திருச்சபை தலைவர்களின் கூடுகையில் வாசிக்கப்பட்டது. கிபி 397 கூடிய மூன்றாம் கார்த்தேஜ் பேரவையில் இது ஒப்புக்கொள்ளப்பட்டது. புதிய ஏற்பாட்டு கேனன் மற்றும் அதனுடைய அடிப்படை தத்துவம் பற்றி இன்று நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.